சீரியலில் இனி நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே தங்கமயிலோட அம்மா வந்து இவங்க சுடர்கிட்ட நகையை கொடுக்குறாங்க. இந்த நகையை வச்சுக்கடி அப்படிங்கிறாங்க. என்னம்மா இது தாலிக்கொடி மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆமாடி தாலிக்கொடி தான், ஒரு ஆள் வந்து இந்த நகையை விற்றாங்க, அதை நான் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஏம்மா இது எத்தனை பவுனுமா அப்படின்னு கேட்குறாங்க. இது 16 பவுனு அப்படிங்கிறாங்க. ஏம்மா இதுக்கு வாய்ப்பே இல்லை, இது தங்கமாக இருக்காதும்மா, அக்காவை கல்யாணத்துக்கு போட்ட மாதிரி இது வந்து கவரிங் தானே அப்படிங்கிறாங்க. நீ லூசாடி, அம்மா நகைங்கிற நீ கவரிங் சொல்லிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அக்கா கல்யாணத்துக்கே நீ வந்து ஒரு பவுன் நகை உன்னால் போட முடியலை, இப்படி இருக்கும்போது எப்படிம்மா இப்போ நீ வந்து 16 பவுன் நகையை வாங்குவ? ஒரு பவுன் நகையோட விலை எவ்வளோ தெரியுமாம்மா? 16,000மா, 60,000 ரூபாம்மா அப்படிங்கிறாங்க. 60,000 ரூபாயா, அவ்வளோதானே அப்படிங்கிறாங்க. என்னம்மா அவ்வளோதானேன்னு சொல்கிற? 16 பவுன்னா கிட்டத்தட்ட எவ்வளவு, 9 லட்சம் 10 லட்சம் பக்கத்தில் வருமாம்மா, நீ எப்படிம்மா இதை வாங்கிடுவ அப்படிங்கிறாங்க. அம்மா உனக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன்டி, இதை பின்னாடி உனக்கு அழித்து செயின் பண்ணணும், இதை வச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு நம்பிக்கை இல்லை, இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. என்னடி தங்க நகைன்னு சொல்லுதான் உன் பாட்டில் வந்து நீ வச்சுட்டு போகிற அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் அங்கே தங்கமயில் வந்து ரொம்பவே பயமாக இருக்கிறாங்க. அவங்க அம்மாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அம்மா என்னம்மா செஞ்சிட்ருக்க அப்படிங்கிறாங்க. இப்போ தாண்டி உன் தங்கச்சிட்ட அந்த தாலிக்கொடி நகையை கொடுத்த உங்கள் அத்தை நகையை நீனே உங்கள் அத்தை கிட்ட ஆட்டையை போட்டு இங்கே கொடுத்து விட்ருக்க, இதை இவட்ட கொடுத்து வச்சுக்கா அவன் கல்யாணத்துக்கு ஆகும்னு சொன்னால் அவன் நம்பவே மாட்டுக்கா அப்படிங்கிறாங்க. அவன் எப்படிம்மா நம்புவா, நம்ம வீட்டில் தங்க நகையே கிடையாது, இப்போ அந்த நகையை எப்படி நம்புவா அப்படிங்கிறாங்க. ஏம்மா எனக்கு பயமாக இருக்குது, எதுவும் ஆகாத அப்படிங்கிறாங்க. அதான் போலீஸே சொல்லிட்டாங்களே சாட்சி இல்லைன்னு சொல்லிட்டு, பிறகு என்ன உனக்கு பிரச்சனை, ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு அப்படிங்கிறாங்க. அது என்னமோ உண்மைதாம்மா, இப்போ தான்மா எங்கள் வீட்டில் சிசிடிவிலாம் வச்சுருக்காங்க, இன்னமும் ஒன்றும் செய்ய முடியாதும்மா அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அதை பார்த்துக்கலாம், சரி இப்போ என்ன விஷயமா ஃபோன் பண்ண அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அந்த நகைலாம் பத்திரமா தானே இருக்குது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பத்திரமா தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏம்மா அது பத்திரமா இருக்கோ இல்லையோ, அந்த நகையை வந்து எங்கள் அத்தை வீட்லேயே யாரோ பார்த்துடக்கூடாது அப்படிங்கிறாங்க. நம்ம வீட்டில் இருக்கிறது எப்படி அவங்க பார்ப்பாங்க அப்படிங்கிறாங்க. நீ இந்த மாடல் தெரிஞ்சிருக்கலாமா எங்கள் அத்தை தாலி கொடின்னு சொல்லிட்டு, என் கல்யாண ஃபோட்டோலேருந்து எல்லாமே இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆமாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சரி ரைட்டு இதை நான் மாற்றிருந்தேன் அப்படிங்கிறாங்க. சரிம்மா எவ்வளோ சீக்கிரம் மாற்ற முடியுமோ மாற்றிரு அப்படிங்கிறாங்க. சரி நான் மாற்றிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. நேராக சுடர்கிட்ட போகிறாங்க. சுடர் இங்கே பாரு, இதை மாற்றி நான் புது நகை எடுத்து வரேன் அப்படிங்கிறாங்க. நீ எடுத்துகிட்டு வாம்மா அதுக்கப்புறம் நான் நம்புகிறேன் அப்படிங்கிறாங்க. அதுவுமே நீ வந்து நகை கடையில் தான் எடுத்தியான்னு புல்லு நான் பார்ப்பேன் அப்படிங்கிறாங்க. பாருடி நகை வாங்கினா புல்லு இல்லாமல் வருவாங்க, நான் வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலை அப்பாவை கூப்பிட்றாங்க, தங்கமயில் அப்பாவை. யோ இங்கே வாரும் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. இந்த நகையை கொண்டு கொடுத்தவங்க மொவ வந்து கவரிங்னு சொல்லுதா அப்படிங்கிறாங்க. தங்கத்தை அந்த நம்ம பிள்ளை கவரிங்கே போட்டு எல்லாம் பார்த்தா கவரிங்காக தெரியுதா என்னமோ, ஏம்மா இது தங்கம்தாம்மா அப்படிங்கிறாங்க. எப்பா எனக்கு நம்பிக்கை இல்லைப்பா அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு இது நகை கடையில் மாற்றி கொண்டு தாயிட்ட கொடுத்தா வச்சுக்க போகிறா அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதாங்க, சீக்கிரம் மாற்றி கொண்டு வரணுமுங்க. ஏன்னா வந்து தங்கமயில் கல்யாணத்தோடு வந்து இந்த நகை வந்து இது போட்டிருந்தது வந்து போட்டாவில் வந்திருக்கும்ல அப்படிங்கிறாங்க. அதுவும் சரி தான், அவங்க தாலி கொடி தெரியாமையாக இருக்கும், மாற்றிடுவோம் அப்படிங்கிறாங்க. என்னம்மா குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்கியே அப்படின்னு. ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஏங்க எனக்கு கால் ரொம்ப வலிச்சுக்கிட்டே இருக்கு பார்த்துக்கோங்க, வாங்களேன் கொஞ்சம் சர்க்கார் ஆஸ்பத்திரி வரைக்கும் போயிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிறாங்க. சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ரே தூக்கிட்டு நேராக போகிறாங்க. அங்கே போய் ரொம்ப லைனாக இருக்குது, காற்று கிடக்காங்க. என்ன பாக்கியம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், பிள்ளைய கட்டி கொடுத்தோம்னா அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி எங்கள் பக்கத்து வீட்டுக்காரி லட்சுமி உனக்கு பணம் தந்தால என்னாச்சு அப்படிங்கிறாங்க. அவள் மட்டுமா பணம் தந்திருக்கா, நான் ஊருக்கே கடன் வாங்கியிருக்கேன், அவள் மட்டும் உடனே தான்னா எப்படி கொடுத்துட முடியும் அப்படிங்காங்க. இதை கேட்ட அந்த ஆள் வந்து சொல்லுது, இந்த மாதிரி உன்னைய மாதிரி ஆளை நான் பார்த்தது இல்லை பாக்கியம், நீ பயங்கர சவுண்ட் பார்ட்டி, பணம் வாங்கும்போது நயந்து பேசுவ, கேட்கும் போது தர முடியாதும்ப, ஆனால் உன்கிட்ட யாருமே வம்பு வச்சுக்கிட மாட்டேங்காங்களே அப்படிங்கிறாங்க. இந்த பாக்கியத்தை பற்றி தெரியும்ல, யார்கிட்டையும் வாங்க முடியாதுன்னு தெரியும், தெரிஞ்சு தந்தது அவ தப்பு தானே, ஏ கல்யாண காரியம் தானே தந்திருக்கா அப்படிங்கிறாங்க. எந்த காரியமாக இருந்தாலும் நான் தான் திருப்பி தர மாட்டேன்னு தெரியும், பிறகு எதுக்கு தாரா, இப்போ வந்து பணம் தா பணம் தானே எப்படி கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. சரி உன் சம்மந்திட்டு போய் கேட்டால் என்ன செய்வ அப்படிங்கிறாங்க. நானாவது பரவாயில்லாமான ஆள், என் சம்மந்தி பெரிய ஆளுங்க, அங்கே போனோம்னா அவ்வளோதான், போனாங்கன்னா அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. ஓ அப்போ நீனும் டர் பண்ணத பார்ட்டிக்கு தான் பொண்ணை கொடுத்துருக்கியா அப்படிங்கிறாங்க. இங்கே மனசுக்கு நினைக்காங்க பாக்கியம், அவங்க ஒரு புழு பூச்சி இருந்தாலும் அவங்கள டெரர் பீஸ்னு சொன்னால் தான் இவங்க அவங்ககிட்ட போக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு, ஆமாம் அவங்க என்ன மாதிரி பல மடங்கு ஆள் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி நான் உங்க கதை நம்மளுக்கு எதுக்கு அப்படின்ட்டு அவங்க போயிடுறாங்க. நல்லா தைலத்தை வாங்குறாங்க. உடனே டாக்டர் சொல்லுதாங்க, ஏம்மா நீங்கள் பல முறை வந்து தைலம் வாங்கிட்டீங்க, இப்படியே வச்சுக்கிட்டு இருக்காதாங்க, ஒரு ஆர்த்தோ டாக்டர் போய் பாருங்கள் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் ஆர்த்தோ டாக்டரை பார்க்கணுமா யாரை பார்க்கணுமான்னு எனக்கு தெரியும், நீங்கள் சொல்லி நான் போக மாட்டேன், எனக்கு தைலத்தை மட்டும் தாங்க அப்படிங்கிறாங்க. நல்லதுக்கும் காலம் இல்லை அப்படிங்க தைலம் அப்படிங்கிறாங்க. அதனால் தைலத்தை போடுறாங்க. போட்டுட்டு ஏங்க கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்து போவோம் அப்படின்னு கொஞ்சம் நேரம் இருக்காங்க. பாக்கியம் வேண்டாம் நம்ம கிளம்பிடுவோம், நம்ம சர்க்கார் ஆஸ்பத்திரியில் கொஞ்சம் நேரம் இருக்கணும்னு நினச்சாலும் தெரிஞ்சவங்களாம் வருவாங்க, வரும்போது எனக்கு நீ பணம் தரணும் உனக்கு பணம் தரணும்னு சொல்லி 10 காரணம் பேர் கூட்டிட்டாங்கன்னு வைங்க, நல்லா இருக்காது, வந்தோமா உடனே கிளம்புன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு போயிடுறாங்க. என்னம்மா நகையை மாற்றிட்டு வரேன் அப்படி இப்படின்னா இப்போ எங்கேயோ போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. ஏ மாற்றிட்டு வர மாற்றிட்டு வரேன், ஏன்னா கொஞ்சம் வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, இப்போ அந்த தைலம் வாங்க போனேன், அந்த தைலத்தை போட்டிருக்கேன், கொஞ்சம் நேரத்தில் கால் வலி சரியாயிரும், நானும் உங்கள் அப்பனும் வண்டியில் போயிட்டு வரோம் என்ன அப்படிங்கிறாங்க. சரி அப்படிங்கிறாங்க. இங்கே பாண்டியன் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கார். அப்போ என்னங்க ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை கோமதி, நேற்று தான் பிறந்த நாளை கொண்டாடணும், அதான் நைட்டே இப்படி நகை போயிருக்க, அது அந்த சகனம் சரியில்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம யாருக்கு என்ன பாவம் செஞ்சோம்னு தெரியலை. அது போக ஒரு பவுன் நகையை உருவாக்க எவ்வளவு கஷ்டம், அடுத்தவன் நகையை ஆசைப்படுறாங்க, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. எங்க நம்ம வீட்டில் நம்ம ரூமில் தாழ்பால் வந்து எப்படி கலந்துருக்கு வச்சுருக்குன்னு திருடனுக்கு எப்படிங்க தெரியும் அப்படிங்கும்போது தங்கமயில் திரு திருன்னு முழிக்காங்க. ஆகா மாட்டிக்கிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி இந்த ரூமை பார்த்துருப்பான், திறந்த மாதிரி இருந்தோன்னே உள்ளே வந்து எடுத்துருப்பான். அது போக நம்ம ரெண்டு பேரும் மாத்திரை போட்டு நல்லா தூங்குதோமா, அவனுக்கு அது சாதகமாக போச்சு. சரி இப்படியே இருக்க வேண்டாம், டேய் பழனி அப்படிங்கிறாங்க, மச்சான் அப்படிங்கிறாங்க. நீனும் செந்திலும் கடைக்கு போங்க, குமரேசன் மாமா வந்துடுவார், வியாபாரத்தை பாருங்கள், முகூர்த்த நேரமாகவும் இருக்குது, அது போக ஆர்டர் கீர்டர் வந்தால் மச்சானுக்கு ஃபோன் அடி, ஏன்னா நான் ஒரு நகை கடை வரைக்கும் பக்கால கூட்டி போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. ஏன் மச்சான் அப்படிங்கிறாங்க. ஏய் வெறுங்கழுத்தோட இருக்காடா, அப்படி வச்சுக்கிட்டு இருக்க முடியுமாடா, நான் போய் தாலிக்கொடி வாங்கி கொடுத்து வரேன் அப்படிங்கிறாங்க. சரி மச்சான் அப்படிங்கிறாங்க. அந்த நேரத்தில் போலீஸ் ஃபோன் அடிக்காங்க. பழனி எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி வீட்டில் தான் இருக்கேன் சார், ஒரு நகை கடை வரைக்கும் போயிட்டு வரலான்னு பார்க்கேன் அப்படிங்கிறாங்க. நானும் அதான் சொல்லலாம்னு நினச்சேன் சார், நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், அந்த தாலிக்கொடி மாதிரி ஃபோட்டோ இருக்கா அப்படிங்கிறாங்க. தாலிக்கொடி மாதிரி ஃபோட்டோ இல்லையா சார் அப்படிங்கும்போது மீனா சொல்கிறாங்க, மாமா சரவண மாமா கல்யாணத்தோட ஃபோட்டோ எடுத்தது ஃபோட்டோ இருக்கும்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் சார் இருக்குது சார் அப்படிங்கிறாங்க. சரி அதை ரெண்டு கொண்டு வாங்க, அதை நம்ம வந்து அந்த நகை கடை பூரா கொடுத்துடலாம், அது போக நானும் என் சார்பில் சொல்லுற மாதிரி சொல்லிடுறேன், நீங்களும் உங்கள் சார்பில் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, அங்கே தகவல் வந்தால் நம்மளுக்கு சொல்லுவாங்க, ஆளை பிடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரி தான் சார் அப்படிங்கிறாங்க. உடனே அதை 2-3 ஃபோட்டோவை வந்து செல்லில் பிரிண்ட் எடுத்துகிட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. சார் இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. நானும் அங்கே தான் வரேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக நகை கடையில் போகிறோம். தகவலை சொல்கிறாங்க. சொல்லிட்டு சரி சார் நான் போயிட்டு வரேன், நீங்கள் எந்த நகை கடையில் உங்களுக்கு தாலிக்கொடி பிடிச்சிருக்கோ எடுங்க, அவங்க தகவல் சொல்லிடுவாங்க ஏன்னா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு. இந்த சூழ்நிலையில் கோமதி எந்த கடையில் எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. எங்கள் போன முறை எடுத்த கடையில் வேண்டாங்க, அது ராசி இல்லாமல் போயிடுச்சு, வேறு கடையில் போய் எடுப்போம் அப்படிங்கிறாங்க. அதில் என்ன இருக்குது கோமதி, திருடன் வந்து திருடிருக்கான், அது ராசி நம்ம என்ன சொல்ல முடியும். இப்போ நம்ம கடையில் ஒரு ஆள் ஜாமான் வாங்கியிருப்பாங்க, அவங்களுக்கு நல்லது நடந்திருக்கும் கெட்டது நடந்திருக்கும், அதுக்காக நம்ம கடை ராசி இல்லைன்னு சொல்ல முடியுமா அப்படிங்கிறாங்க. அதுவும் சரி தாங்க, வாங்க இந்த கடையில் போய் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நகை எடுக்க போகிறாங்க. நகை எடுக்கும்போது சார் இப்போ தானே வந்து நகை வந்து 16 பவுன் காங்கலன்னு போலீஸோடு வந்து சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. சொன்னேன் தான், அதுக்காண்டி வீட்டம்மா வெறுங்கழுத்தோடு வர முடியுமா, அதான் நகை எடுக்க தான் வந்தோம் அப்படிங்கிறாங்க. அதே 16 பவுனா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை 16 பவுன் போட்டோம், ராசி இல்லை என்ன, அதனால் 17.5 பவுனா எடுக்கும் அப்படிங்கிறாங்க. சரி சார் பெரிய ஆர்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் பணத்தை அக்கௌண்ட்லேருந்து அனுப்புகிறாரு. அதான் தாலி கொடி எடுத்து கழுத்தில் போடுறாரு. போட்டு முடித்த உடனே பழனி ஃபோன் அடிக்கிறாரு. மச்சான் ஒரு கல்யாண ஆர்டர் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. சொல்கிறா அப்படிங்கிறாங்க. பெரிய கல்யாண ஆர்டர் மச்சான், எனக்கு சொல்ல தெரியல அப்படிங்கிறாங்க. சரி இரு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்து நேராக ரெண்டு பேரும் கடைக்கு போகிறாங்க. போனோன்னே அந்த கல்யாண வீட்டுக்கு இவ்வளோ இவ்வளோ வரும்னு சொல்கிறாங்க. டேய் இது தானடா நீனே போட்டுருக்கலாமே அப்படிங்கிறாங்க. ஏங்க அவனுக்கு இந்த அளவுக்குலாம் பழக்கம் இல்லை அப்படிங்கிறாங்க. இப்படியே இருக்க முடியுமா கோமதி, நம்ம பக்கத்தில் இருந்தோம் வந்துட்டோம், வெளியூரில் எங்கே இருந்தோம்னா கஷ்டம் தானே அப்படிங்கிறாங்க. அவங்க கல்யாண வீட்டுக்காரங்க ஏன்னா மண்டபத்துலேருந்து இறக்கிடலாம்ல அப்படிங்கிறாங்க. அழகாக இறக்கிடலாம், இவ்வளோ வருது அப்படிங்கிறாங்க. அவங்க அக்கௌண்ட்டில் பே பண்ணிடுறாங்க. சரி ரைட்டு மண்டபத்துக்கு வந்துடுவோம் அப்படிங்கிறாங்க. டேய் பழனி நீ செந்தில் என்ன குமரேச மாமா இன்னும் ரெண்டு பேரை கூப்பிட்டுக்க, உங்களுக்கு சம்பளம் கொடுத்துடலாம், அவங்க மண்டபத்தில் இறக்கிட்டு வந்துடுங்க குடோன்லேருந்து அப்படிங்கிறாங்க. சரி மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. கோமதி கொஞ்ச நேரம் போயிடுவோம் அப்படிங்கிறாங்க. கோமதி கொஞ்ச நேரம் உட்காந்துருக்காங்க. அதெல்லாம் அவங்க மண்டபத்தில் இறக்கிட்டு வந்துடுறாங்க. சரிடா நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிறாங்க. சரி மச்சான் அப்படிங்கிறாங்க. நேராக ஒரு கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போய் வீட்டுக்கு போயிடுறாங்க. இந்த சூழ்நிலையில் மீனா கேட்குறாங்க, அத்தை மனசுக்கு எதுவும் கஷ்டமாக இருக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாடி ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, எந்த நகை போனாலும் நான் கவலைப்பட மாட்டேன், தாலி கொடியே போயிட்டடி அப்படிங்கிறாங்க. அத்தை அதான் அடுத்த தாலி கொடி வந்துட்டு விடுங்க, போன நகை கிடச்சிரும் த அப்படிங்கிறாங்க. கிடச்சிருமாடி அப்படிங்கிறாங்க. கிடச்சிரும் த அப்படிங்கிறாங்க. பாண்டியன் சொல்கிறாங்க, நம்ம எவ்வளோ சம்பாத்தியம் பண்ணியிருக்கோம், போனால் போயிட்டு போகுதுன்னு விட்டுறலாம், ஆனால் திருடன் வந்து யாருன்னு நமக்கு தெரியணும்ல அப்படிங்கிறாங்க. இங்கே தங்கமயில் திருதுன்னு முழிக்காங்க. ஓ நகை போனாலும் பரவாயில்லை, திருடன் வந்து யாருன்னு தெரியும்னு நினைக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு முழிக்காங்க. சரி சரி எது எப்படி போனாலும் என்கிட்ட ஐடி கார்டை வாங்கணும் வைக்கணும் கல்யாணத்தை பதியணும் அப்படிங்கிறத எண்ணம் இல்லையா இருக்கும், அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு நினைக்காங்க. அது போக நல்ல வேளை சாட்சி இல்லாமல் போச்சு. அத்தை நல்ல வேளை குளித்தாங்க, இல்லைன்னா ரேகை இருந்திருக்கும். நான் அவசர ஆர்வ கோளாறில் வேறு கையை வச்சு ஒன்றுமே கையில் ஒன்றும் போடாமல் எடுத்துட்டேன், சரி நல்லதாக போச்சு அப்படின்னு நினைக்காங்க. இங்கே தங்கமயில் அம்மாவும் அப்பாவும் அந்த நகை கடைக்கு போகிறாங்க. அதே நகை கடைக்கு போகிறாங்க. போயிட்டு இந்த மாதிரி நாங்கள் ஒரு 16 பவுன் நகை வச்சுருக்கோம், அதை விற்றுட்டு புது நகை எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படியா புது நகை எடுக்கணுமா, சரி சரி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் தள்ளி போய் ஃபோன் அடிக்கிறார் போலீஸுக்கு. சார் 16 பவுன் சொல்கிறாங்க, எனக்கு டவுட்டாக இருக்குது சார், அந்த நகை தானான்னு பார்த்துக்கிறேன், பார்த்தோன்னே உங்களுக்கு நான் ஃபோன் அடிக்கிறேன் சார், நீங்கள் வந்துடுங்க அப்படிங்கிறாங்க. 16 பவுனா, சரி சரி உங்கள் வீட்டில் சிசிடிவி கேமரா இருக்கா அப்படிங்கிறாங்க. இருக்குது சார் அப்படிங்கிறாங்க. சார் அதை ஆன் பண்ணி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள், நான் வந்துகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுக்காரர் நேராக அங்கே போகிறார், நகை கடைக்கு போகிறாரு. நகை கடைக்காரரும் அவங்ககிட்ட பேச்சு கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த நகை ரொம்ப பழமையான நகையாக இருக்குது அப்படி இப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், தாலி கொடி தான் மாற்றிட்டு நகை எடுக்கணும், செயினாக எடுக்கணும் அப்படிங்க. சரி செயினை பாருங்கள் அப்படிங்க. ஒவ்வொரு மாடலாக பார்க்குறாங்க. பார்த்துட்டு நான் எவ்வளோ எடை போடுங்க அப்படிங்கிறாங்க. போடுறாங்க. 16 பவுன் இருக்குது. 16 பவுன் இருக்கா, 16 பவுனுக்கு செய்கூலி சேதாரம் எவ்வளோ வருது, குறைங்க, நாங்கள் ரெகுலராக எடுக்க ஆள் தான் அப்படி இப்படின்னு என்னெல்லாமோ பேசுதாங்க. அவங்களும் இப்போ அதிகாரி வர்றது வரைக்கும் பில்டப் பண்ணிக்கிட்டே இருக்கார் ஓனர். இந்த சூழ்நிலையில் அதிகாரி உள்ளே வந்துடுறாங்க. அதிகாரி உள்ளே வந்தோன்னே, சார் இவங்க தான் 16 பவுனு வந்து இவங்க தான் மாற்றிட்டு தங்க நகை எடுக்கணுங்காங்க அப்படிங்கிறாங்க. என்ன சார் நினச்சிட்ருக்கீங்க, எங்களை பார்க்க எப்படி தெரியுது, திருடிட்டு வர மாதிரி தெரியுதா, நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை காதில் வைக்காங்க. உடனே போலீஸ்காரங்க வந்து அந்த ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுக்காங்க. எடுத்துகிட்டு, ஏம்மா நீங்கள் யார், உங்கள் வீட்டுக்காரர் யார் அப்படின்னு எங்களுக்கு தெரியலை, ஆனால் இந்த நகை நீங்கள் வச்சுருக்க நகை வந்து திருட்டு நகை, இந்த ஃபோட்டோவை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இவங்க யார் கோமதி போட்டிருந்த ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே கோமதி ரொம்பவே இவங்க பாக்கியம் ரொம்பவே ஷாக் ஆகிடுறாங்க. கோமதி ஃபோட்டோவோடு வந்திருக்காங்களா, அப்போ எல்லா நகைகளையும் சொல்லி தான் வச்சுருக்காங்களா, ஆகா மாட்டிக்கிட்டோமே, இப்போ நம்ம சம்மந்தி வீட்டுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், ரொம்ப அசிங்கப்பட்டு போயிருமே அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிக்காங்க. இங்கே உடனே இவர் சொல்கிறாரு, தங்கமயிலோட அப்பா, எனக்கு பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் தெரியும், உங்கள் வேலையை இதை ஆக்கிடுவேன் அதை ஆக்கிடுவேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் எதனாலும் ஆக்குங்க, நல்ல ஸ்டேஷனில் வந்து ஆக்குங்க, உங்களுக்கு சாப்பாடு சட்னி நானும் தரேன், ஆக்கி வச்சுட்டு போங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட நகை கடைக்காரர் சிரிக்கார். உடனே சார் சார் நல்லா இருப்பீங்க, இது எங்கள் சம்மந்தி வீட்டு நகை தான் அப்படிங்கிறாங்க. என்னது உங்கள் சம்மந்தி வீட்டு நகையா அப்படிங்கிறாங்க. ஆமாம் சார் எங்கள் சம்மந்தி வீட்டு நகை தான் அப்படிங்கிறாங்க. அப்புறம் வந்து சம்மந்தி வீட்டு நகையை நீங்கள் எப்படி எடுத்தீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை எங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ரெண்டாவதுக்கு பார்க்கணும், அதுக்கு நகை எதுவும் இல்லை, நாங்கள் மொதல் கல்யாணத்தில் எல்லாமே செஞ்சிட்டோம், அப்படி இருக்கும்போது நகை இல்லாத போது தான் இப்படி செய்ய வேண்டிய சூழ்நிலை ஆகிட்டு அப்படி இப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் சொல்லுறதெல்லாம் கேட்கறதுக்கு நான் ஆள் கிடையாது, எதனாலும் ஸ்டேஷனுக்கு வாங்க, பாதிக்கப்பட்டவங்க வரட்டும், என்ன விசாரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட தங்கமயில் அம்மாவும் அப்பாவும் ரொம்ப ஷாக்காகிறாங்க. நடந்ததை தங்கமயிலுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுதாங்க. இந்த மாதிரி நகையை மாற்றிடலாம், நகை கடைக்கு வந்தோம், நகை கடையில் வந்து போலீஸு வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க, நீ நேராக ஸ்டேஷனுக்கு வந்துட்டு மயிலு அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, அப்போ எங்கள் மாமாவையும் அத்தையும் கூப்பிடுவாங்கல்ல, அப்போ நான் வந்து மாட்டிப்போம்ல அப்படிங்கிறாங்க. ஆமாடி, முதல்ல எங்கள் ரெண்டு பேரையும் காப்பாற்று, அதுக்கப்புறம் வாழ்க்கையை பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.